Idhayachandran Sudarshan அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் குடும்பத்தின் அனுசரணையில் பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலயத்தினுடைய மாணவர்களுக்கு பசி தீர்க்கும் பணியும் அத்தியாவசிய கொப்பிகள் வழங்கும் பணியும் முன்னெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு மாணவர்களுக்கான மதிய உணவு வழங்கப்பட்டது. அதிகஷ்ட பிரதேசத்தில் இருந்து வருகை தரும் மாணவர்களை உள்ளடக்கிய இந்த பாடசாலைக்கு வருகை தந்து மாணவர்களுக்கு உணவளித்தமை மற்றும் அத்தியாவசிய கொப்பிகள் வழங்கியமைக்காக இதயச்சந்திரன் சுதர்சன் அவர்களின் குடும்பத்தினருக்கு பாடசாலை சமூகமும் மாணவர்களும் தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்ததுடன் அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்தனர்.
உண்மையிலேயே காலஞ்சென்ற அமரர் இதயச்சந்திரன் சுதர்சன் அவர்களது நினைவாக அவரது குடும்பத்தினர், பெற்றோர்கள், அவரது உறவினர்கள் மனவு வந்து முன்வந்து அவரது அவரது ஆன்ம சாந்தி அடையும் நோக்கத்தோடு இந்த வறிய மாணவர்களுக்கு ஒரு மதிய போசனத்தையும் வழங்கி கற்றலுபகரணையும் வழங்க வேண்டும் என்ற அந்த ஆவலோடு எமது பாடசாலையை தெரிவு செய்து வருகை தந்திருக்கிறார்கள். ஆகவே உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த வசதியினை ஏற்படுத்தி தந்த எமது பாடசாலையின் ஆசிரியர் அவர்களோடு தொடர்பு கொண்டு எமது பாடசாலைக்கு இந்த உதவியினை செய்ய அவர்களையும் கேட்டு இந்த உதவியினை இன்று வழங்க ஏற்பாடு செய்ததற்கு எமது பாடசாலை ஆசிரியர் திரு விவேக் அவர்களுக்கும் பாடசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே ஆன்ம சாந்திக்காக வழங்கப்படுவது ஏழைகள் இன்னும் வறிய நிலையுள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாடு என்பது அந்த ஆன்ம சாந்திக்காக வழங்கும் நிகழ்வு. இந்த கல்வி மேம்பாடு என்பது முக்கிய இடத்தை பெறுகின்றது. அதாவது அவரை போன்று ஒரு புத்திஜீவிகளாக ஒரு பெரிய நல்ல ஒரு நிலையில் இந்த மாணவ சம சிறார்களும் எதிர் எதிர்காலத்திலும் துலங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த ஏழை மாணவர்களுக்கு அது சென்று சேர வேண்டும் என்று அவரது பெற்றோர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த அவர்களது ஆசை விருப்பம் உண்மையிலே நன் நல்லதொரு தெரிவாகும். ஆகவே அது இந்த மாணவர்களுக்கு மேலதிக கற்றலுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் வழங்குகின்றது என்பதையும் நான் மனமாற அவர்களை பாராட்டி வரவேற்றுக் கொண்டு உங்களது இந்த தாராள உள்ளத்துக்கும் உங்களது இந்த செயற்பாட்டுக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்து இந்த ஏற்பாடு செய்திருந்த சமூக மீடியா நிறுவன ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து இதனை வழங்கியதற்கும் அவளுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
முதலாவதாக வந்து அமரர் ராஜச்சந்திரன் சுதர்சன் அவர்களோட ஆத்மா சாந்தியடைய அவர்களை நான் பிரார்த்திக்கொண்டு பிரார்த்தித்து கொண்டு அவர் வந்து அவற்றை நினைவாக இறந்த இறந்த நினைவாக எங்களோட மாணவர்களுக்குரிய சாப்பாடு மற்ற கற்றல் உபகரணங்களை தந்த நன்றியை கூறிக்கொண்டு.
இன்றைய தினத்திலே எமது பாடசாலையாகிய மண் பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலயத்தினுடைய மாணவ செல்வங்களுக்கு அமரர் இதயச்சந்திரன் சுதர்சன், அதாவது சுதன் என அழைக்கப்படும், கடந்த வருடம் இறந்து இந்த வருடம் தமது முதலாண்டு நினைவுக்காக அவருடைய குடும்பத்தினர் எமது பாடசாலையை தெரிவு செய்து இந்த பாடசாலை மாணவர் மாணவர்களுக்கான உணவினையும் அவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை இன்று வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலே நாங்கள் அந்த குடும்பத்தினருக்கு நன்றி கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த பாடசாலை ஒரு அதிகஷ்ட பிரதேசத்தை நெருங்கிய பாடசாலையாக இருக்கிறது. இங்கே அநேகமான மாணவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். அந்த மாணவ செல்வங்களுக்கு ஒருவேளை பசியை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையினை இந்த குடும்பத்தினர் இன்று உருவாக்கி இருக்கிறார்கள். பல மாணவர்கள் இன்றைய மதிய போசனத்தில் தங்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த குடும்பத்தினர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக நாங்கள் தெரிவிப்பதில் உண்மையிலேயே மகிழ்வடைகின்றோம்.
தொடர்ந்தும் கிளிநொச்சி மலையாளபுரத்தில் உள்ள விசேட தேவையுடைய நாற்பது மாணவர்களுக்கும் மதிய உணவளிக்கும் பணி இதயச்சந்திரன் சுதர்சன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தினரால் முன்னெடுக்கப்பட்டது.
வணக்கம். இன்று அமரர் சுதர்சன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தின் நிதி அனுசரணையில் கிளிநொச்சி மலையாளபுரத்தில் அமைந்துள்ள உள்ள கிளிநொச்சி விசேட தேவைகளுக்குட்பட்ட சிறார்களுக்கு இன்று மதிய போயனம் வழங்கப்படுகின்றது. அமரர் சுதர்சன் அவர்களின் ஆத்மா சாந்தியடைவதோடு அவரை சார்ந்தவர்கள் பல சிறப்பும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.